ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி தான் குல்கந்து கொழுக்கட்டை. எப்படி செய்கிறதுன்னு பார்ப்பாங்களா? அதுக்கு நான் பச்சரிசி மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்து தேவையான தண்ணி ஊற்றி லைட்டாக சால்ட்டு போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். நார்மலாக கொழுக்கட்டை பிசைகிறதுக்கு நம்ம இடியாப்பத்துக்கெலாம் பிசைஞ்சு வைப்போம்ல, அது மாதிரி இப்போ நல்லா உருட்டி வச்சு மூடி வச்சிடணும். இது உடனேவும் செய்யலாம், ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டும் செய்யலாம். ஆனால் உடனே செஞ்சோம்னா நம்ம வேக வைக்கிற டைம் மட்டும்தாங்க. 5 மினிட்ஸில் சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இது ஈஸியாக வேகமாக செய்யலாம். நமக்கு பூரணம் தனியாக ரெடி பண்ண தேவையில்லை. ஏற்கனவே குல்கந்து நீங்கள் செஞ்சு வச்சுருக்கீங்க, இல்லை வாங்கி வச்சுருக்கீங்கன்னா அருமையாக ஈஸியாக செஞ்சிடலாங்க. இந்த மாதிரி மாவை வந்து லைட்டாக தண்ணி தொட்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்படியே நல்லா விரிஞ்சு கொடுக்கும். நடுவில் இந்த குல்கந்து பூரணத்தை வச்சுட்டு நம்ம பூரணம் தனியாக ரெடி பண்ண தேவையில்லை. ரொம்ப ஈஸியாக இருக்குது இல்லைங்களா? மடித்து அப்படியே வைக்க வேண்டியதாங்க. நாங்கள் இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுக்க வேண்டியதான். நமக்கு எந்த வடிவத்தில் வேணுமோ அது மாதிரி மடக்கி எடுத்துக்கலாம். மடக்குழுக்கட்டை மாதிரி மடக்குனாலும் சரி, இல்லை நம்ம பிள்ளையார் கொழுக்கட்டை மாதிரி வைப்போம்ல அந்த மாதிரி பண்ணாலும் சரி, மோதகம் மாதிரி எப்படினாலும் சரி, நம்ம விருப்பம் வச்சு மடித்து வச்சிடலாம். நான் வெளி வடிவத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கல பார்த்துக்குங்க. சட்டு சட்டுன்னு மடித்து வச்சு வேக வச்சுருவேன். ஏன்னா 5 மினிட்ஸில் வேக வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்து அடுத்தடுத்த வேலைகளை பார்க்குறக்காக. அவங்க அடுத்து இப்போ நீங்கள் வேறு கிளாஸ்க்கு அனுப்புகிறீங்க, இல்லை டியூஷன் போகிறாங்க அப்படின்னா சட்டுன்னு கொடுத்து அவங்களுக்கு ஹெல்த்தியான ரெசிபியாக இருக்கணும், அவங்களுக்கு நல்லாவும் இருக்கணும். அந்த மாதிரி கொடுத்துட்டோம்னா சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவாங்க இல்லைங்களா? அதனால் சட்டுன்னு ஈவினிங் செய்கிறதுக்கு ரொம்ப ஏற்ற டிஷ்ஷுங்க. இப்போ நான் வச்சுட்டேன். கரெக்டாக 5 மினிட்ஸ் சூப்பராக வெந்து வந்துடும். வெந்து வந்ததும் எடுத்து கொடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சப்போஸ் குல்கந்து சாப்பிடாதவங்களுக்காக, இல்லை உங்களுக்கு ஸ்வீட் கொழுக்கட்டை ஏதாவது உடனே செய்யணும் சாப்பிடணும்னு ஒரு கிரேவிங்ஸ் இருக்குன்னா இதை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ஹெல்த்தியான ஆப்ஷனும் கூட. நீங்கள் வந்து நம்ம மற்றதெல்லாம் கொஞ்சம் மெனக்கட்டு செய்கிறத விட இது ரொம்ப ஈஸியான விஷயம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருந்ததுங்க. அந்த குல்கந்து டேஸ்ட்டு பிடிக்கிதுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த கொழுக்கட்டையும் பிடிக்கும். குல்கந்து கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்த்தோம் இல்லைங்களா? இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்லேயும் கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃபீட்பேக்காக நான் வெயிட் பண்ணுறேங்க. கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப thanks friends.